சோத்துல மண் அள்ளி கொட்டுவாங்க. மண் அள்ளி கொட்டி கலக்கி கையில கொடுப்பாங்க ஐயா. அதை திங்கு வேணும், திங்கலைன்னா அடிப்பாங்க. அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க. கொடுமைப்படுத்தி 15 நாள் இங்கே வச்சிருந்து மறுபடி ஈரோடு கொண்டு போனாங்க. ஈரோடு கொண்டு போய் கஷ்டம் இந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்தாங்க. கோர்ட்டில் ஜட்ஜி என்ன கேட்டார், இந்த அம்மா என்ன தப்பு செஞ்சுச்சுன்னு கேட்டும்போது, இவ தான் வீரப்பனுக்கு அரிசி பருப்பு கொண்டு போயிடுச்சு, அதான் நான் பிடிச்சிட்டு வந்தோம்.
நீங்க தான் வீரப்பனுக்கு போய் அரிசி பருப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னாங்களா?
அங்கெல்லாம் நம்ம பேச முடியலையே, ஜட்ஜு கிட்ட நம்மளால பேச முடியாது சார். நம்ம எப்படி பேசுவோம்? போலீஸ் துப்பாக்கி பார்த்தாவே பயம். எங்கள் பொண்ணு குழந்தைங்க எல்லாம் நினச்சி நினச்சின்னு காய்ச்சல் இருந்துச்சு. போலீஸுக்காரு ஆஸ்பத்திரிக்கு கொடுத்துட்டு போனாங்க, திருநெல்வேலி ஆஸ்பத்திரிக்கு. 20 ஆம்பளை போலீஸு, ரெண்டே மூணு பொம்பளை போலீஸு. என்னை பஸ்ஸில் காரில் வச்சு நிறுத்திட்டு இங்கே ஒரு துப்பாக்கி, இங்கே ஒரு துப்பாக்கி வச்சு நடக்க வச்சுட்டு போகிறாங்க சார். நடக்க வச்சுட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்க. போக போக வீரப்பன் கேஸ்னு சொல்லாத, அடிதடி கொலை கேஸ்னு சொல்ல அப்படின்னு சொல்லி மிரட்டி கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் வெளியில வந்து அந்த அம்மா டாக்டர்மா, ஏயா வீரப்பனை பிடிக்காது இந்த அம்மாவை கொண்டாந்து பிடிச்சிட்டு அவன் குழந்தைக்காக அவன் உயிருக்கு ஆபத்து வந்துடும், ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா பேசி மாத்திரை கொடுத்து ஊசி போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. வண்டியில் போக போக அடிக்கிறாங்க. நீ எதுக்கு உண்மை சொன்ன, வீரப்பன் கேஸ்ன்னு எதுக்கு சொன்ன, அடிச்சுட்டே போனாங்க.